ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இந்தியாவின் நம்மளோட தமிழ்நாடு மாநிலத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தின் அமைதியான நிலப்பரப்புக்குள்ள பல நூற்றாண்டுகள பெருமையை தனக்குள்ள மறைச்சிட்டு நிற்கிற ஒரு அரிய வரலாற்று புதையல் இருக்குது. அதுதான் மாமண்டூர் குகை கோவில். இந்த குகை கோவில் வெறும் பாறைகள்ல செதுக்கப்பட்ட சிற்பங்கள் மட்டும் கிடையாது. அது தமிழக வரலாற்றின் பொற்காலமான பல்லவர் கால கட்டிடக்கலையின் அசைக்க முடியாத சாட்சி. ஒரு மாமன்னனின் கலை ஆர்வம், ஆன்மீக பற்று மற்றும் தொழில்நுட்ப திறமை அப்படின்னு எல்லாமே இந்த குகைகளின் ஒவ்வொரு மூலையிலையும் மிளிருது. வாங்க, மாமண்டூர் குகை கோவில்களின் ரகசியங்களுக்குள்ள ஒரு ஆழமான பயணம் போலாம். மாமண்டூர் தமிழ்நாட்டின் செங்கல்பட்டு நகரத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன கிராமம். இது தேசிய நெடுஞ்சாலை 48ல இருக்குது. பண்டை காலத்துல இது ஒரு முக்கியமான வணிக பாதையின் ஒரு பகுதியா இருந்திருக்கலாம். இதுக்கு பக்கத்துல இருக்கிற பல்லாவரம், மாமல்லபுரம் போன்ற பல்லவர் கால படைப்புகளோட மாமண்டூர் குகை கோவில்களும் பல்லவர்களின் கலை திறனுக்கு சான்றா நிக்குது. இந்த குகைகள் ஒரு காலத்துல அமைதியான கிராமப்புற சூழல்ல பக்தர்களின் வழிபாட்டு தலமாவும் கலை ஆர்வலர்களின் வியப்புக்குரிய இடமாவும் இருந்திருக்கு. மாமண்டூர் குகை கோவில்கள் கிபி 7ஆம் நூற்றாண்டுல புகழ்பெற்ற பல்லவ மன்னனான முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் காலத்துல கட்டப்பட்டது. இவர் கலை, இசை, நாடகம் அப்புறம் கட்டிடக்கலையில மிகுந்த ஆர்வம் கொண்ட ஒரு மன்னர். இவர்தான் தமிழ்நாட்டுல பாறைகளை குடைஞ்சு கோவில்களை அமைக்கும் கட்டிடக்கலை பாணியை தொடங்கி வச்சாரு. மகேந்திரவர்மன் ஆரம்பத்துல சமண மதத்தை தான் பின்பற்றி வாழ்ந்தாரு. அதுக்கப்புறம் சைவ சமயத்துக்கு மாறிட்டாரு. இந்த மாற்றமும் அவரோட ஆன்மீக பற்றும் அவரோட கலை படைப்புகள்ல பிரதிபலிக்குது. மாமண்டூர்ல உள்ள இந்த குகை கோவில்கள் செதுக்கப்பட்ட ஒற்றை பாறைகள்ல உருவாக்கப்பட்டது. இதை எந்தவித கூடுதல் கற்களும் சிமெண்டும் பயன்படுத்தப்படாம ஒரே பாறையில சிற்பங்களை செதுக்கிய ஒரு முழுமையான கோவிலா இருக்குது. இதை ஒரு அரிய கலைநுட்பம்னே சொல்லலாம். இந்த கோவில்களின் வடிவமைப்புல எந்தவித விரிவான சிற்ப வேலைப்பாடுகளும் இருக்காது. அதுக்கு பதிலாக எளிய வடிவமைப்புடன் கூடிய தூண்களும் நுழைவாயில்களும் கருவறைகளும் இருக்கும். இது மகேந்திரவர்மனின் மறைக்கப்பட்ட கலைப்பாணியின் தனித்துவம். மாமண்டூர்ல மொத்தம் 4 குகை கோவில்கள் அடுத்தடுத்து இருக்குது. இது ஒவ்வொன்றும் தனித்துவமான அம்சங்களை கொண்டிருந்தாலும் அவற்றின் இருப்பு பல கேள்விகளை எழுப்புது. ஒவ்வொரு குகையும் எளிமையான வடிவமைப்புடன் கூடிய தூண்கள், கருவறைகள், முன் மண்டபம் அப்படின்னு எல்லாத்தையுமே வச்சிருக்குது. முதலாவது குகையை பத்தி நாம் இப்போ பார்க்கலாம். இது மிகப்பெரிய குகை கோவில்கள்ல ஒண்ணு. இதன் முகப்புல உள்ள தூண்கள் சதுரமாகவும் எளிமையாகவும் இருக்கும். இந்த குகை சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. உள்ள ஒரு கருவறையும் ஒரு மண்டபமும் இருக்கும். இங்க இருக்கிற தூண்கள்ல தாமரை மலர்கள் செதுக்கப்பட்டு பல்லவர் கால கலையின் ஆரம்ப நிலையை பிரதிபலிக்குது. ரெண்டாவது குகை, இது அளவுல கொஞ்சம் சின்னது. இதுவும் சிவபெருமானுக்காகவே இருக்கலாம். இந்த குகைகளின் தனித்துவமே அதன் எளிய வடிவமைப்பு தான். அலங்கார சிற்பங்களுக்கு பதிலாக தூண்களின் அமைப்பும் கருவறையின் எளிமையும் பக்தர்களை ஈர்க்கிற மாதிரி இருக்கும். மூன்றாவது குகை, இது பெருமாளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டதா சொல்லப்படுது. இந்த குகைகளில் உள்ள தூண்களின் அமைப்புகள் மற்றும் உள்ளே உள்ள சிற்பங்கள் விஷ்ணுவின் அவதாரங்களை சித்தரிப்பதா இருக்கலாம். நான்காவது குகை, இந்த குகையும் சின்னது. இதுவும் ஒரு காலத்துல வழிபாட்டு தலமா இருந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. இந்த குகைகள் எல்லாமே ஒரே பாறை அமைப்பின் வெவ்வேறு பகுதிகளில் செதுக்கப்பட்டிருக்குது.
இந்த 4 குகை கோவில்களும் மகேந்திரவர்ம பல்லவனின் கலை பயணத்தின் பல்வேறு கட்டங்களை காட்டுவதா ஆய்வாளர்கள் சொல்றாங்க. மாமண்டூர் குகை கோவில்களின் மிக முக்கியமான சிறப்பு இங்க இருக்கிற மகேந்திரவர்மனின் கல்வெட்டுகள். குறிப்பா இந்த கல்வெட்டுகள்ல இசை பற்றிய குறிப்புகள் இருக்குது. சில கல்வெட்டுகள் இசை பற்றிய கோட்பாடுகளையும் சுரங்களை பற்றிய தகவல்களையும் கொண்டிருப்பதா சொல்லப்படுது. ஆனா மாமண்டூர்ல உள்ள கல்வெட்டுகள் மகேந்திரவர்மனின் பன்முக திறமையையும் கலை மற்றும் அறிவியல்ல அவர் கொண்டிருந்த ஆர்வத்தையும் காட்டுது. இந்த கல்வெட்டுகள் இந்த குகை கோவில்கள் கட்டப்பட்ட காலம், மன்னரின் பெயர்கள் மற்றும் அவரது தத்துவங்களை பற்றிய அரிய தகவல்களை நமக்கு கொடுக்குது. மாமண்டூர் குகை கோவில்கள் தொல்லியல் ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு முக்கியமான இடமா திகழுது. மகேந்திரவர்மனின் லலிதாங்குர பாணி. இந்த குகைகள் மகேந்திரவர்மனின் ஆரம்பகால கலைப்படைப்புகளை பிரதிபலிக்குது. இந்த கலைப்பாணி லலிதாங்குர அப்படின்னு அழைக்கப்படுது. இது எளிமையான தூண்கள், நேரான முகப்புகள் மற்றும் நுணுக்கமான சிற்பங்கள் இல்லாத எளிமையை குறிக்குது. மாமண்டூர் குகை கோவில்கள் மாமல்லபுரத்தில் உள்ள தர்மராஜா ரதம் இல்லைன்னா அர்ச்சுனன் தபசு போன்ற பிற்கால பல்லவ படைப்புகளோடு ஒப்பிடும்போது அவற்றின் ஆரம்பகட்ட வடிவமைப்பு பல்லவர் கட்டிடக்கலையின் பரிணாம வளர்ச்சியை புரிஞ்சிக்க உதவுது. மகேந்திரவர்மனின் மத மாற்றத்துக்கு பிந்தைய சில படைப்புகளும் இங்கே இருக்குது. இது பல்லவர் கால மத நல்லிணக்கம் மற்றும் மாற்றங்களை புரிஞ்சிக்க உதவுது. மாமண்டூர் குகை கோவில்கள் பெரிய சுற்றுலா தலங்கள்ல ஒன்றா இல்லாட்டினாலும் இவை தமிழ்நாட்டின் வரலாற்றையும் கட்டிடக்கலையும் ஆழமா அறிய விரும்புறவங்களுக்கு ஒரு பொக்கிஷமாக தான் இருக்கும். மகேந்திரவர்ம பல்லவனின் கால படைப்புகளை நேர்ல பார்க்குற அரிய வாய்ப்பு. ஒற்றை பாறையில செதுக்கப்பட்ட குகை கோவில்களின் தனித்துவமான கட்டிடக்கலை பாணி, அமைதியான சூழல், பரபரப்பான சுற்றுலா தலங்களுக்கு அப்பால அமைதியையும் வரலாற்றின் மௌனத்தையும் அனுபவிக்க ஒரு சிறந்த இடமா இருக்கும். வரலாற்று மற்றும் தொழில் ஆர்வலர்களுக்கு பல தகவல்களை வழங்கும் ஒரு தளமா இருக்கும். இந்த குகைகளின் எளிமையான அழகும் அதன் வரலாற்று சூழலும் சிறந்த புகைப்படங்கள் எடுக்க ஏற்றதாகவும் இருக்குது. மாமண்டூர் குகை கோவில்கள் நமக்கு பல்லவர்களின் கலை, ஆன்மீகம் மற்றும் நிர்வாக திறனை நினைவுபடுத்துது. இந்த கற்கள் 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு சாம்ராஜ்யத்தின் கதைகளையும் ஒரு மன்னனின் கலை பெருமையும் இன்னைக்கும் மௌனமா சொல்லிட்டு இருக்குது. இந்த குகைகள் சுற்றுலா பயணிகளுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்குது. நுழைவு கட்டணமும் இல்லை. இந்த அனுபவம் கண்டிப்பா உங்களோட மனசுல நீங்க தான் இடம் பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.